ஹாய், வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. என் பேர் அப்துல் சலாம். GFE குரூப்லேருந்து நான் பேசுகிறேன். அசோசியேட்டட் வித் நான் இங்கே ஒரு ஈவெண்ட்டுக்காக வந்தேன். தமிழ் ஈவெண்ட்ஸ், தமிழ் மக்களை இணைக்கக்கூடிய ஒரு உலக தமிழ் மக்களை இணைக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமில் வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம். உங்களுக்கான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்கே நாங்கள் க்ரியேட் பண்ணி கொடுக்க போகிறோம். மோரோவர் எங்களுக்கு இங்கே மலேசியா அல்லாது எங்களுக்கு துபாயிலையும் ஆஃபீஸ் இருக்குது, வியட்நாமில் இருக்குது, இந்தியாவிலையும் பெரிய ஒரு நெட்வொர்க் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் வழியாக உங்களை அனைவரும் இணைக்க விரும்புகிறோம். இங்கே நிறைய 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 பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு அக்ரோ சம்மந்தமான பொருள்களாகட்டும், அல்லது இன்ஜினியரிங் சம்மந்தமான பொருள்களாகட்டும், கெமிக்கலாக இருக்கட்டும், எந்த வித பொருள்களாக இருக்கட்டும், நாங்கள் மார்க் உங்களுக்காக உலகளவில் மார்க்கெட்டிங் செய்ய தயாராக இருக்கிறோம். ஸோ இணையுங்கள் ஜிஎஃப்இயுடன். எங்களுடைய குளோப் பல்ஸ் என எனக்கூடிய அப்ளிகேஷனை டவுன்லோட் செய்து எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு தங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும், யானி உங்களுக்கு பிஸ்னஸ் செட்டப்பிலிருந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ட்ரேடிங் வரைக்குமான அத்தனை விதமான சலுகைகள் நிவர்த்தி செய்யப்படும். உங்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும். ஸோ இணையுங்கள். வணக்கம். இது அப்துல் சலாம் ஜிஎஃப்இலிருந்து. சந்திப்போம் மீண்டும்.